கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்னா பரிசுத்தரை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் பரிசுத்தமாக முடியும். உங்கள் முயற்சியில் நீங்கள் பரிசுத்தம் ஆகவே முடியாது. பரிசுத்தரை ஏற்றுக்கொள்ளும் போது, அதாவது தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது என்ன நடக்கிறது பாருங்க. அவர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்கிறார். நீங்கள் பரிசுத்தரை ஏற்ற உடனே அவர் உங்களுக்கு வந்து உங்களை நீதிமானாக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா சகலம் ஏதாவது கஷ்டங்கள் ஏதாட்டு இருந்தால் அதை நீக்கி உங்களை மிக உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு போகிறார். எல்லாமே அப்படிதான். பரிசுத்தரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது பரிசுத்தம் கொள்ளுங்கள். பரிசுத்தரை ஏற்றுக்கொள்ளும் போது பரிசுத்தம் ஆகிவிடுவீங்க. பரிசுத்தவர் உங்களுக்குள்ள வந்தோடனே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறுகிறது? மிக சிறப்பாக மாறுகிறது. நீங்கள் வியக்கும் வண்ணமான நான் எனக்கு என்னுடைய என் கர்த்தர் எனக்குள்ளே இருந்து எவ்வளோ அற்புதங்களை செய்கிறார், இப்படிப்பட்ட தேவன் எனக்குள்ளே இருக்கிறது நான் எவ்வளோ பெரிய பாக்கியம் என்று நீங்களே உங்கள் மனதிலே எப்பொழுதும் நீங்கள் நன்றி சொல்ல ஆரம்பிச்சு விடுங்க. அப்படிப்பட்ட தேவன் உங்களுக்குள்ள வேணும் என்றால் நீங்கள் இந்த வார்த்தை பற்றி கொள்ள வேண்டும். பரிசுத்தவரை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன், அதனால் நான் பரிசுத்தன் ஆகிவிட்டேன். என் முயற்சியினால் அல்ல, அவருடைய முயற்சியினால், அவர் செய்த கிருபையினால் நான் பரிசுத்தன் ஆகிவிட்டேன். எப்பொழுது அவர் என்னை தேர்ந்தெடுத்ததினால். அப்படிப்பட்ட கர்த்தர் உங்களோடு கூட இருக்காருங்க, கவலைப்படாதங்க. ஆகையால் கர்த்தர் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அற்புதம் செய்கிற உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.